அதிமுகவில் இருந்து விலகி அமமுகவில் இணைந்த செந்தில் பாலாஜி பின்னர் திமுகவில் இணைந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் கரூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து அவர் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இவர் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்று மோசடியில் ஈடுபட்டதாக கணேஷ்குமார், தேவசகாயம், அருண்குமார் ஆகியோர் காவல் ஆணையரிடம் புகார் அளித்தனர். இது தொடர்பாக செந்தில் பாலாஜி மற்றும் அவரது நண்பர்கள் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டுமென சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இருதரப்பிலும் சமரசம் ஏற்பட்டு விட்டதாக கூறி வழக்கை முடித்து வைத்தது. உயர்நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் மட்டுமே சமரசம் ஏற்பட முடியும், சமரசம் ஏற்பட்டதால் பணம் கைமாறியது உறுதியாகிறது என்றும் இதனால் மீண்டும் விசாரணை நடத்தவும் உத்தரவிட்டது. இதனையடுத்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி காலையில் செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. இது தொடர்பாக செந்தில் பாலாஜியிடம் விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டது. காலை தொடங்கிய விசாரணை நள்ளிரவு வரை நீடித்தது. விடிய விடிய நடத்தப்பட்ட விசாரணையில் ஜூன் பதினான்காம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பது மணிக்கு செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். விடிய விடிய நடத்தப்பட்ட விசாரணை மற்றும் கைது நடவடிக்கை காரணமாக செந்தில் பாலாஜிக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு துடித்தார். நெஞ்சுவலியால் துடித்த செந்தில் பாலாஜி சென்னை ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த முடியாத நிலையில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி மருத்துவமனைக்கு நேரில் சென்றார். அங்கு விசாரணை மேற்கொண்ட நீதிபதி அல்லி அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை ஏற்று செந்தில் பாலாஜியை ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். மருத்துவ பரிசோதனையில் செந்தில் பாலாஜியின் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் அடைப்பு இருப்பதாகவும் அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் மருத்துவர்கள் பரிந்துரை செய்தனர்.
இதையடுத்து கே கே நகர் இஎஸ்ஐ மருத்துவர்கள் மற்றும் அப்போலோ மருத்துவமனையின் மூத்த இருதய சிகிச்சை நிபுணர் ஜி செங்கோட்டுவேலு ஆகியோர் செந்தில் பாலாஜியின் உடல்நிலையை பரிசோதித்து பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று பரிந்துரை செய்தனர். இதனை எதிர்த்து அமலாக்கத்துறை மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அல்லி மருத்துவர் பரிந்துரையை சந்தேகிக்க முடியாது என கூறி காவேரி மருத்துவமனைக்கு மாற்ற அனுமதித்தார். இதனைத் தொடர்ந்து ஜூன் பதினைந்தாம் தேதி செந்தில் பாலாஜி சென்னை காவேரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு ஜூன் இருபத்தோராம் தேதி அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. செந்தில் பாலாஜி மனைவி தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மீதான வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் ஜூலை நான்காம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் பரத சக்கரவர்த்தி ஆகியோர் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியதால் மூன்றாவது நீதிபதி விசாரிக்க பரிந்துரை செய்யப்பட்டது. ஜூலை ஐந்தாம் தேதி மூன்றாவது நீதிபதியாக சி வி கார்த்திகேயனை நியமித்து தலைமை நீதிபதி சஞ்சய் விஜயகுமார் கங்கபூர்வாலா உத்தரவிட்டார். ஜூலை பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதி மூன்றாவது நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன்பாக விசாரணை நடைபெற்றது. ஜூலை பதினான்காம் தேதி கைது மற்றும் நீதிமன்ற காவல் சட்டப்படியானது என்றும், எனவே ஆட்கொணர்வு மனு ஏற்கத்தக்கதல்ல என்றும் மூன்றாவது நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். இதனிடையே செந்தில் பாலாஜியின் உடல்நிலை தேறிய நிலையில் ஜூலை பதினேழாம் தேதி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு காவேரி மருத்துவமனையில் இருந்து நேரடியாக சென்னை புழல் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மூன்றாவது நீதிபதியின் தீர்ப்பை எதிர்த்து செந்தில் பாலாஜி தரப்பு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி மேல்முறையீட்டு மனுவை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை காவல் எடுத்து விசாரித்து மீண்டும் அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை ஆவணங்களை அமலாக்கத்துறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அதன் நகல் செந்தில் பாலாஜிக்கும் வழங்கப்பட்டது. செந்தில் பாலாஜியை முதலில் கைது செய்துவிட்டு பின்னர் ஆதாரங்களை தேடி வருவதாக அமலாக்கத்துறை மீது மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு வழக்கு இருக்குன்னா வழக்கினுடைய ஆதாரங்களோடு தான் கைது பண்ணணும். கைது பண்ணிவிட்டு நாங்கள் ஆதாரத்தை தேடுறோம் அப்படின்னு நீதிமன்றத்திலே சொல்கிறாங்க. இது எப்படி தான் ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஒருத்தரை கைது பண்ணி விசாரணை நடத்தி ஆதாரத்தை தேடுவாங்களாம். இது வேறு அப்பட்டமாக வெளியில் சொல்கிறாங்க அவங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரை வேணாலும் முதல்ல கைது பண்ணி உள்ளே வச்சிடலாம், அப்புறம் நாங்கள் ஆதாரத்தை தேடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் அவர் அப்படியே உள்ளே வைக்கலாம். இப்போ இந்த இடத்த தாண்டி அரசியலுக்கு வாங்க. நான் என்ன கேட்குறேன், இது என்ன விதமான சட்ட நடைமுறை?
ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பு மனு தாக்கல் செய்தது. ஆகஸ்ட் முப்பதில் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு சென்னை மாவட்ட எம்பி எம்எல்ஏ மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு ஜாமீன் மனுவும் அங்கேயே விசாரிக்கப்படும் என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டது. செப்டம்பர் நான்காம் தேதி ஜாமீன் மனு மட்டுமின்றி சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் பதிவு செய்த வழக்கின் முழு விசாரணையையும் அமலாக்கத்துறை வழக்குகளுக்கான சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. செப்டம்பர் இருபதாம் தேதி இரண்டாவது முறையாக முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது.
அந்த முதலமைச்சருடைய துணை முதலமைச்சரும் பல ஆண்டு காலம் செந்தில் பாலாஜிக்கு முன்னாடியே, இவர் ஒரு வருஷம்னா அவர் ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, அவரும் சிறைச்சாலையில் இருக்கிறார். இதெல்லாம் எப்படி முடியும்? அமலாக்கத்துறை, சிபிஐ, இடி போன்ற அமைப்புகள் அவருடைய வழக்கும் குற்றச்சாட்டிலும் உண்மைத்தன்மை இருந்தால்தான் இது போன்ற கைது நடவடிக்கைகள் ஈடுபட முடியும். அப்போதுதான் நீதிபதிகளும் இதை அனுமதிப்பார்கள். எனவே அது சுயமாக செயல்படுவதை இப்பொழுதுதான் அடிமையாக செயல்பட்டது congress திமுக கூட்டணி ஆட்சியில்.
இதனைத் தொடர்ந்து அக்டோபர் பத்தாம் தேதி மீண்டும் ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தது. ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தரப்பு உச்சநீதிமன்றத்தை நாடிய நிலையில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஜாமீன் வழங்க உச்சநீதிமன்றமும் மறுப்பு தெரிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மூன்றாம் தேதி ஜாமீன் கோரி மூன்றாவது முறையாக முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஜனவரி ஒன்பதாம் தேதி வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டது. அமைச்சர் பதவியில் இருப்பதால் சாட்சியங்களை கலைக்க வாய்ப்புள்ளதாக கூறி ஜாமீன் மனுவை மூன்றாவது முறையாக தள்ளுபடி செய்தது முதன்மை அமர்வு நீதிமன்றம். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. எட்டு மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த நிலையில் புழல் சிறையில் இருந்து தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். பிப்ரவரி இருபத்தி எட்டில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு எதிரான வழக்கை மூன்று மாதங்களில் முடிக்கவும் முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டது. இறுதியாக மூன்று மாதத்தில் விசாரணை முடிக்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு தடை விதிக்க கோரி மீண்டும் உச்சநீதிமன்றத்தின் கதவை தட்டியுள்ளார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ஜூலை ஏழாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் கட்டாயம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் என்று உறுதிபட தெரிவிக்கிறார் திமுக வழக்கறிஞர் சரவணன்.
அவருடைய மன உறுதியை குலைக்க வேண்டும், திமுகவிலிருந்து எப்படியாவது அவரை வந்து வெளியில் கொண்டு போகணுன்ற அந்த ஒரே நோக்கிலே தான் அமலாக்கத்துறை செயல்பட்டு கொண்டு வருகிறது. வழக்கு விசாரணைக்கு வரும்போதும் வேண்டுமென்றே இல்லை, ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர்கள், அமலாக்கத்துறையோட வழக்கறிஞர்கள் வந்து வாய்தா வாங்கிட்டு போனாங்க. நான்கு முறை நான்கு முறை வாய்தா வாங்கிட்டு போனாங்க. தெரியும் அவங்களுக்கு, இந்த எப்படியாவது இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவர் வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்றதுல மிக உறுதியாக இருந்தது பாஜக. இப்போ ஜூலை ஏழுக்கு போட்டிருக்காங்க. ஜூலை ஏழுல கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுக்கும்.
இந்த நிலையில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு இன்றுடன் ஓராண்டு நிறைவடைந்த நிலையில் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரிய செந்தில் பாலாஜியின் மனு மீது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்க உள்ளது.